ராமநாதபுரத்தில் தென்னை விவசாயிகள் சங்க பொதுக்குழு கூட்டம் தலைவர் அப்துல் முனாப் தலைமையில் நடைபெற்றது. மாநிலச் செயலாளர் செல்லத்துரை அப்துல்லா முன்னிலை வைத்தார். இதில் துணைத் தலைவர் கதிரேசன், வாரிய தலைவர் சுபநாகராஜன் கலந்து கொண்டு தென்னை விவசாயிகளின் நலன் குறித்தும், தென்னை வளர்ச்சி குறித்தும், தென்னை விவசாயிகளுக்கு கிடைக்கும் நலத்திட்டங்கள் குறித்தும் சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் கேரளா அரசு தென்னை விவசாயிகளிடமிருந்து நேரடியாக தேங்காய் கொள்முதல் செய்வது போன்று தமிழக அரசும் தென்னை விவசாயிகளிடமிருந்து தேங்காய் கொள்முதல் செய்ய வேண்டும் என்பது போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் மண்டபம் வட்டார தலைவராக முகமது இஸ்மாயில், செயலாளராக பாலமுருகன் உட்பட நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். இதில் ஏராளமான தென்ன விவசாயிகள் கலந்து கொண்டனர். இறுதியாக மாவட்ட பொருளாளர் மோகன் அனைவருக்கும் நன்றி.
Nam Nadu டிவி நியூஸ் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.